எல்லோருக்கும் வணக்கம். பல நாள் பல பேருடைய கோரிக்கையாக இருந்த திருச்சி பெங்களூர் இடையே வந்தே பாரத் விரைவு ரயில் இயக்கணும்னு சொல்லி பல பேர் கோரிக்கை வச்சுட்டு இருந்தாங்க. இதைத் தொடர்ந்து தற்பொழுது அந்த வண்டிக்கான சாத்தியக்கூறுகள் இருப்பதாக திருச்சிராப்பள்ளி ரயில்வே கோட்டம் இப்போ சொல்லியிருக்காங்க. இது தொடர்ந்து திருச்சிராப்பள்ளி ரயில்வே கோட்டம் என்ன சொல்லியிருக்காங்கன்னா,
சாதாரண ரயில்கள் பராமரிக்கும் பிட்லைனில் இடம் இல்லை அப்படின்னு சொல்லி திருச்சிராப்பள்ளி ரயில்வே கோட்டம் சொல்லியிருக்காங்க. அதற்கு பதிலாக டெமோ பராமரிக்கும் பிட்லைனில் இடம் இருப்பதாக இப்போ சொல்லியிருக்காங்க. அங்கே இதற்கான சில ஏற்பாடுகள் செய்யணும். அப்படி செஞ்சால் இந்த திருச்சி பெங்களூர் வந்தே பாரத் வண்டிக்கான சாத்தியக்கூறுகள் இருப்பதாக சொல்லியிருக்காங்க.
இது தொடர்ந்து இந்த வண்டியை பற்றின இன்னும் நிறைய இன்ஃபர்மேஷன் இன்னும் வரல. இது தொடர்ந்து இயக்கப்பட சாத்தியக்கூறுகள் இருப்பதாக இப்போ சொல்லியிருக்காங்க. ஒருவேளை இந்த திருச்சி பெங்களூர் இடையே வந்தே பாரத் இயக்கப்பட்டா எந்த நேரத்தில் இயங்கினால் சரியாக இருக்கும் அப்படிங்கிறத மறக்காம நம்ம யூடியூப் சேனல் கமெண்ட்ல கமெண்ட் பண்ணுங்க. இதை தொடர்ந்து நம்ம வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் போடுங்க. மறக்காம நம்ம யூடியூப் சேனல் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. பக்கத்திலே இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிருங்க. அப்பதான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். நன்றி, வணக்கம்.